என்னாச்சு சித்தி? காசு கீழே விழுந்துருச்சா? இந்தாங்க, இந்தாங்க சித்தி.
தலை விழுந்தா அவதான் இந்த வீட்டோட வாரிசு.
காசெல்லாம் அப்படி கீழே போடக்கூடாது. இந்தாங்க, பத்திரமா வச்சுக்கோங்க.
ஏய், என்ன ஜோதி, தலை விழுந்து ஏன் தலையில மண்ணை வாரி போட்டுருச்சு இந்த காசு?
ஆமா அண்ணி, அப்ப பவித்ரா தான் இந்த வீட்டு வாரிசா? நான் வேணா இன்னொரு தடவை போடட்டுமா?
அம்மா தாயே, ஒண்ணு வேணா, ஆளை விடு. நீயும் ஐடியாவும். ம்,
அம்மா, உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும்.
எதை பத்தின்னு சொல்றதுக்கு முன்னாடி யார பத்தின்னு முதல்ல சொல்லிடு ஜோதி. நீ பேச போறது பவிய பத்தி தான்னா தயவு செஞ்சு இப்ப வேணாம், விட்டுற.
இல்லம்மா, நான் சொல்றத மட்டும் கொஞ்சம் கேளுங்களேன்.
என்ன சொல்லு?
பவித்ரா இந்த வீட்ல சும்மாவே தான் இருக்கா. அவளை ஒரு ஸ்கூல்ல சேர்த்து விட்டுறலாம்ல.
என்ன திடீர்னு அவன் மேல அக்கறை?
ஆமாத்த, அவ வீட்ல இருக்கிறதுனாலதான் தேவையில்லாம பிரச்சனை எல்லாம் வருது. அதுக்கு பேசாம அவளை ஹாஸ்டல்ல சேர்த்து விட்டுறலாம்.
ஆமாம்மா, இங்க இருக்கிற ஸ்கூல்ஸை விட எவ்வளோ நல்ல ஹாஸ்டல்ஸ் இருக்கு. பவித்ராவை நம்ம சேர்த்து விட்டா அவளுக்கும் ஈஸியா செட் ஆயிரும்ல.
மொத்தத்துல அவ இங்க இருக்கக்கூடாது அதானே? இங்க பாருங்க, நகை போடுறப்ப அவளுக்கு இதை தாண்டி வேற எதுவும் செய்யக்கூடாதுன்னு சொன்னீங்க. நானும் அதுக்கு ஒத்துக்கிட்டேன். ஒத்துக்கிட்டேனா இல்லையா? அதோட முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் அவளை ஹாஸ்டலுக்கு அனுப்பணும்னு எதுக்கு சொல்றீங்க?
அவ நல்லதுக்கு தாம்மா சொல்றோம்.
பவித்ராக்கு எது நல்லதுன்னு எங்களுக்கு தெரியாதா?